Chengalpattu மாவட்டம் புலிப்பாக்கத்தில் பிரேக் பிடிக்காததால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தறிகெட்டு ஓடிய மணல் லாரி மோதாமல் இருக்க சிறுவர்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தில் சென்ற கணவன் மனைவி தலைதெறிக்க ஓடி நூலிழையில் உயிர் தப்பிய சிசிடிவி காட்சிகளானது தற்போது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் அற்புதராஜ் வழங்க கேட்போம். அற்புதராஜ், அந்த காட்சிகளை விவரிங்க.
வணக்கம். பிரேக் பிடிக்காமல் தறிகெட்டு ஓடிய மணல் லாரி அரசு பள்ளி சுவர் மீது விழுந்து 5க்கும் மேற்பட்ட பைக்கு சேதம் வந்தது. 2 சிறுவர் உள்பட கணவன் மனைவி நூலிழையில் உயிர் தப்பின. செங்கல்பட்டை அடுத்த புலிப்பாக்கம் பகுதி மேட்டுத்தெருவில் உள்ள ஒரு வீட்டிற்கு கட்டுமானக்காக மணல் ஏற்றி சென்றன. ஏற்றி சென்ற இறக்கி விட்டு திரும்பவும் அதே பகுதி திரும்பும் போது பிரேக் பிடிக்காமல் முடியாததால் அவர் வழியிலேயே ஆரணம் அடித்து எல்லோரும் ஓரம் போங்க குரல் கூட்டு திரும்பி வந்தனர். டிரைவர் கட்டுப்பாட்டை இழந்த மேட்டுத்தெருவில் 2 பைக்குகளை அடித்து தள்ளிவிட்டு தறிகெட்டு வந்துவிட்டது. எதிரில் உள்ள புலிப்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் சுவற்றில் மோதி நின்றது. அப்போது ஓடி வந்த 2 சிறுவர்கள் மற்றும் பைக்குகள் வந்த தம்பதியினர் அருகில் நூலிழையில் உயிர் தப்பினர். சிறிது நேரம் தாமதித்து இருந்தாலும் கூட அவர்கள் உயிர் சேதமாகி இருக்கும் என்று தெரிவித்தனர். இது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். டிரைவர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார்.
நன்றி அற்புதராஜ், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.